பழைய தொடப்பக்கட்டையில சாத்தணும்டா தொடப்பக்கட்டை நாய்ங்களா. உங்களுக்குலாம் ஒரு மரியாதை வேற கேடு. தொடப்பக்கட்டை நாய்ங்களா, உங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கட்சியை உலகத்திலே பார்த்தது கிடையாது. அதாவது அவனை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு பொட்டை மாதிரி அது உள்ள உக்காந்துன்னு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்குதான். இவனுங்க வந்து வெளியில வந்து மாமா வேலை பண்ணின்னு வக்காலத்து வாங்கின்னு உட்காந்துன்னு இருக்கிறாங்களாம். தூ தொடப்பக்கட்டை நாய்ங்களா, உங்களுக்கு என்னடா இருக்குது யோகியதை என்னை பத்தி பேசுறதுக்கு? ஸோ எந்த குழப்பமும் வச்சுக்காதீங்க. இனிமேல் எந்த மாமனும் கிடையாது, மச்சானும் கிடையாது, எந்த ஒரு உறவும் கிடையாது, சரியா? இதுக்கு இதுக்கப்புறம் வந்து போர் தான். என்ன நீதி கிடைக்கணுமோ எனக்கு உறுதியா கடவுள் வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு நான் உறுதியா இருக்கேன். கிடையாதான் ஈழத்துல போர் நடந்துட்டு இருக்கும் போது உங்க அண்ணன் நாய் மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு இருந்தானே, ஆஹ் பண்டாட்டி நான் வந்து நல்லவன் இல்லடி கேடு கட்டவன் அப்படின்னு. அப்ப அந்த தொடப்பக்கட்ட நாய்க்கு வந்து நான் தமிழா என்னன்னு தெரியாதாம்மா? அவன் தமிழ் எவக்கிட்ட வேணாலும் மேய்வானா? அப்புறம் நீங்க வந்து கண்டுபிடிப்பீங்களா அவ தமிழா இல்லையான்னு சொல்லிட்டு? இப்ப எங்க அம்மா வந்து இலங்கை, எங்க அப்பா வந்து நாகர்கோயில், என்னோட தாய்மொழி தமிழ் தானே. ஆஹ் அப்ப இன்னென்ன வேணும் உங்களுக்கு? இப்ப கட்டிட்டு வந்துக்கிறாளே ஒருத்தி கைல்வெளின்றவா, அவ அவ தாய்மொழியே தெலுங்கு தானாமே. அங்க போய் சொல்ல வேண்டியதானே எங்க எங்க அண்ணன் கட்டிட்டு வந்துக்கிற பொண்ணு தெலுங்கு, தமிழ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பழைய தொடப்பக்கட்டையில சாத்தணும்டா தொடப்பக்கட்டை நாய்ங்களா, உங்களுக்கு எல்லாம் ஒரு மரியாதை வேற கேடு. தொடப்பக்கட்டை நாய்ங்களா, உங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கட்சியை உலகத்திலே பார்த்தது கிடையாது. அதாவது இன்னைக்கு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், சீமான் விஜயலட்சுமின்ற வழக்குல சீமான் என்ன என்ன பண்ணா, நான் என்ன பண்ண பண்ண நாங்க எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆச்சு அப்படின்றது சீமானுக்கு தான் தெரியும். நீங்க ஒரு நாகரீகமான ஒரு கட்சி அப்படின்னா சரி அது என்னன்றது எங்க அண்ணன் சந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்காம அவனை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு பொட்டை மாதிரி அது உள்ள உக்காந்துன்னு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்குதான். இவனுங்க வந்து வெளியில வந்து மாமா வேலை பண்ணின்னு வக்காலத்து வாங்கின்னு உட்காந்துன்னு இருக்கிறாங்களாம். தூ தொடப்ப கட்ட நாய்ங்களா, உங்களுக்கு என்னடா இருக்குது யோகியதை என்னை பத்தி பேசுறதுக்கு? இதுல வர பழைய வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துன்னு மென்டல் ஆயிட்டுக்கிறானுங்க. உட்காந்து பழைய வீடியோ எல்லாம் உட்காந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இதுல விஜயலட்சுமி பயந்து போய் பொட்டி படக்கெல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிட்டானாம். வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. ஓகே, அவங்க அண்ணா பாஷையில சொல்லணும்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நான் கமிஷன் ஆபீஸ்க்குள்ள கால் எடுத்து வச்சப்போ என்ன ஃபயரோட கால் எடுத்து வச்சனோ அதே கான்பிடன்ஸோட தான் இன்னைக்கு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி நான் சொல்றேன். ஓகே, நான் என்னோட கடமையை பண்ணியாச்சு. காவல்துறை அவங்களோட கடமையை பண்றதுக்கு நாங்க பார்த்து காத்துட்டு இருக்கோமே தவிர மக்களை வந்து குழப்புற வேலைலாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஓகே, மக்களுக்கு வந்து ஏதாவது குழப்பமா இருந்துச்சுன்னா எஃபில வந்து என்னோட போஸ்ட்ல பாருங்க, நான் தான் கரெக்டா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். ஓகே, ஸோ எந்த குழப்பமும் வச்சுக்காதீங்க. இனிமேல் எந்த மாமனும் கிடையாது, மச்சானும் கிடையாது, எந்த ஒரு உறவும் கிடையாது, சரியா? இதுக்கு இதுக்கப்புறம் வந்து போர் தான். என்ன நீதி கிடைக்கணுமோ எனக்கு உறுதியா கடவுள் வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு நான் உறுதியா இருக்கேன். ஸோ மக்களோட அன்பு, மக்களோட ஆதரவு எப்பவுமே என் கூட இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். வணக்கம்.